ஸ்ரீ குருபியோ நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பெரிய புராணத்திலேருந்து திருஞான சம்பந்தருடைய திவ்ய சரித்திரம் பார்த்துட்டு இருக்கோம். இதே சரித்திரத்தில் திரு யாழ்ப்பாணருடைய சரித்திரமும் வரும். ஏன்னா ஒரே சரித்திரத்தில் ரெண்டு மூணு பேர் பார்க்குற மாதிரி தான் வரும். நம்ம ஞா நாவுக்கரசருடைய சரித்திரத்தில் எப்படி திருஞான சம்பந்தரை பார்க்குறோமோ அப்படியே தொடர்ந்து மகான்கள்லாம் சமகாலத்தில் இருந்திருக்கிறதுனால தொடர்ச்சியாக வரும். யாழ்ப்பாணர் அதாவது பாணர் மரபை சேர்ந்தவர், இசை மரபு. இவர் இசை மரபை சேர்ந்தவர். இவர் யாழ் வாசிப்பாராம். இவர் ரொம்ப அற்புதமாக வாசிப்பாராம் யாழ். இவரோட மனைவி பேர் பதங்க சூடாமணி. மனைவியும் இசை நாட்டம் அதிகமாக உள்ளவர். ரெண்டு பேருமே பாட்டு பாடுவா. இவர் யாழும் வாசிப்பார். ரொம்ப அற்புதமாக பாடுவார். ஒவ்வொரு ஊராக போய் க்ஷேத்திரங்களில் கோவிலுக்குள்ளே இவாளை அனுமதிக்கிறது இல்லை இந்த பாணர் மரபை சேர்ந்தவாளை. அதனால் கோவில் வாசலில் இருந்தபடியே பாட்டு பாடுவாள். கோவிலுக்குள்ளே போய் சுவாமியை பார்த்து தான் ஆகணுங்கிற எந்த இதுவும் கிடையாது. இவாளுடைய கைங்கரியமே சுவாமிக்கு பாட்டு பாடுறது அப்படிங்கிறது தான். அவர் ஒரு அற்புதமான ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை அளி அளிக்கக்கூடிய, அதுவும் சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்சது பாட்டு. அதனால் இதை பாடிண்டே இருப்பாவா ஒவ்வொரு க்ஷேத்திரத்துலேயும். நடுநாட்டில் எருக எருகத்தம் புலியூர் அப்படிங்கிற ஊரில் தான் இவள் வாழ்ந்துன்னு வந்தா. அதுதான் அவளுக்கு சொந்த ஊர். எல்லா க்ஷேத்திரத்துக்குள்ளேயும் அங்கேருந்து போவா. ரெண்டு பேரும் போவா. வாத்தியம் அவர் யாழ் வாசிப்பார், சேர்ந்து பாடுவார், அவளும் பாடுவாள். இவ இருக்கிற ஊர்லேயும் கோவில் இருக்குது, திருநீலகண்டேஸ்வரர் கோவில். அந்த கோவிலை சுவாமி பேர் நீலகண்டேஸ்வரர். நீல மலர் கண்ணம்மை அம்பாள் பேர். அங்கேயும் வாசலில் நின்று தான் பாடுவாள். இப்படி பல ஸ்தலங்களுக்கு போகிறா. யாழ் வாசித்து பாட்டு பாடுவா. சோழ நாடு பூரா பாட்டு பாடுறா. திரு ஆலவாய்ங்கிற மதுரை க்ஷேத்திரத்தில் சோமசுந்தரர் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் சங்கீர்த்தன சேவை பண்ணுறதுக்காக போகிறா. எப்போ இவா ஒரு கோவில் க்ஷேத்திரத்துக்கு போய் மனசுக்கு நிறைவு கிடைக்கிறதோ அதுக்கப்புறம் தான் அடுத்த ஊருக்கே போவாள். இப்படி மதுரை கோவில் வாசலில் ஒவ்வொரு நாளும் ஸ்ருதி சேர்த்துட்டு பாடுறார். அப்படி ஒரு நாள் வாசலில் நின்று பாடும்போது பரமேஸ்வரன் இவரோட கீர்த்தனை கண்டு சந்தோஷப்பட்டு கேட்டு சந்தோஷப்பட்டு இப்படி இவன் வாசலோட போறானே நினச்சி பகவான் என்ன பண்ணாராம், சில பக்தர்களோட கனவுலையும் சில நிர்வாகிகளோட கனவுலையும் போய் அவனை உள்ளே வர சொல்லுன்னு சொல்லி ஆக்ஞை பிறப்பிக்கிறார், ஆக்ஞை சொல்கிறார். இது உடனே எல்லாரும் போய் வேத கோஷங்கள் முழங்க வேத விற்பனர்கள் எல்லாரும் போய் அர்ச்சகர்கள் எல்லாரும் சேர்ந்து போய் நந்தனார் சரித்திரம் மாதிரியே தான் இவர்கிட்ட போய் உங்களை பகவான் உள்ளே வர சொல்லி ஆக்ஞை பிறப்பிச்சிருக்காருன்னு சொன்ன உடனே அவருக்கு சந்தோஷம் தாங்கலை, ஆச்சரியம் தாங்கலை. எனக்கு இப்படி ஒரு கருணை பகவான் பண்ணிட்டாரேன்னு சொல்லிட்டு பணிவோட கைகளை குவிச்சுட்டு நந்தனார் மாதிரியே உள்ளே வரார். அவர்னால பாடவே முடியலை. கைகள் நடுங்கிறது, கண்லேருந்து தாரதாரையாக ஜலம் கொட்டுறது. தரையில் கோவிலுக்குள்ளே வந்துட்டு இருப்பேன். முத முதல்ல இவ்வளோ நாள் வெளியில் நின்று பாடின யாழ்ப்பாணர் வந்து கோவிலுக்குள்ளே வர சொல்லிட்டா. ஸோ கோவிலுக்குள்ளே நடந்து போகிறார். வா எல்லாரும் அவரை எதிர்கொண்டு அவர் போய் அழைச்சின்னு வரா. அவர் கூடவே அவ்வளவு ஜனங்களும் வருது. ஏன்னா எல்லார் கனவுலையும் போய் சொல்லியிருக்கிறதுனால பக்தர்கள் அவ்வளோ பேரும் நடக்கிற ஆச்சரியத்தை பார்க்க உள்ளே வரா. அப்போது குளிர்காலமோ என்னமோ தெரியல, தரை வந்து சில்லுன்னு இருக்குது.
ஏற்கனவே இவருக்கு ஒரு பயம், ஒரு கருணையினால் சுவாமியோட கருணையை நினச்சி ஒரு சந்தோஷம், திக்கு முக்காடி போயிருக்கார். இதில் ஒரு உடம்பு நடுங்கிறது, கை நடுங்கிறது, ஸ்ருதி சேர்த்துக்க முடியல, பாட முடியல, கண்ணீர் கண்ணில் கொட்டுறது, இதை தவிர தர ஜில்லுன்னு இருக்குது, காலெல்லாம் நடுங்கிறது, நிற்கவே முடியல, உடம்பே நடுங்கிறது. ஆனாலும் மெதுவாக ஸ்ருதி மீட்டின்னு பாட ஆரம்பிக்கிறார். அப்போது பகவானுடைய திரிபுர சம்ஹார லீலை, மன்மத தகன லீலை, இது எல்லாத்தையும் தேவர்களுக்கே எட்டாத லீலைகள் எல்லாத்தையும் கீர்த்தனமாக பாடுறார். சுவாமி இவரை அப்படி கவனித்து பார்க்குறார். இவர் குளிரில் உடம்பு நடுங்கிறதுனால ஒரு அசரீரி அங்கே கேட்குறது அவ்வளோ பேர் இருக்கும்போது. தரையில் இவருக்கு தங்க பலகை போடும்படி சுவாமி உத்தரவு கொடுக்குறார். சுந்தர பலகை போடுன்னு சொல்லி ஆக்ஞை கொடுத்த உடனே அங்கே வந்து ஏதோ மரத்தில் ஒரு பலகை கொண்டு வந்து போடலை, தங்கத்தினால ரத்னங்கள் பதிச்ச ப பலகையை கொண்டு வந்து அங்கே போட்டாராம். உடனே இவர் திரும்பவும் ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா என்னை சீதோஷ்ணம் வந்து என்னை தாக்குறது, என்னை இந்த குளிர்ச்சி என்னை தாக்குறதுங்கிறது சுவாமிக்கு தெரிஞ்சு என்னை எவ்வளவு கருணை இருந்தால் எனக்கு தங்கத்தில் பலகை போட சொல்லி நான் இதெல்லாம் எனக்கு தகுமோ, பகவான் என்னை சீதம் தாக்குறதுங்கிற கவலை பகவான் படும்படி நான் இருக்கேன்னா அப்போ என்ன எனக்கு இதெல்லாம் தகுமோ நினச்சி கண்ணீர் பெருக அவர் பாட்டு பாட ஆரம்பிக்கிறார். இவர் எப்போதுமே அவ்வளோ பக்தியாக இருப்பார். இன்னும் பகவானோட கருணையை நினச்சி இன்னும் பக்தி பெருகிடுத்தவருக்கு. இப்போ இந்த ஊரில் கொஞ்சம் காலம் இருக்கார். எப்போ அவருக்கு உத்தரவாகிறதோ, எப்போ அவருக்கு தோன்றதோ, திருப்தி வருதோ அப்போ தான் அடுத்த ஊருக்கு போவார்னு சொன்னேன் இல்லையா. இப்போ திருவாரூர் வந்துட்டார். திருவாரூர் இப்போ வந்துட்டோம், நம்ம சுவாமியே நமக்கு உத்தரவு கொடுத்துட்டார், தங்க பலகை போட்டாச்சு, ஏறி நின்னாச்சு, அந்த அகம்பாவம் எதுவுமே அவர் கிடையாது. திரும்பவும் யாழ்ப்பாணர் எப்போதும் எப்படி பானை மரபை சேர்ந்தவா எப்படி வெளியில் நின்று யாழ் வாசிச்சு பாடுவாளோ அதே மாதிரி இவர் அதையே தான் ஃபாலோ பண்ணுறார். திரும்பவும் வெளியில் கோவிலுக்கு வெளியில தான் நின்று வாசித்து பாடுறார் திருவாரூர் கோவில் வாசலில். இந்த தடவை இந்த கோவிலுக்கு வந்து இவர் வாசிச்சு பாட ஆரம்பிச்சோடனே சுவாமி ஒரு வாக்கு சொல்கிறார். என்னென்னா, வடக்கு வாசல் வழியாக நீ உள்ளவான்னு உத்தரவு போட்டார். இப்போ திருவாரூர்லேயே இவர் வந்து கொஞ்ச காலம் தங்கியிருக்கார். அங்கேயே இருந்துட்டு சுவாமியை பாடிண்டே இருக்கார். இப்படி கொஞ்ச காலம் திருவாரூரில் இருக்கும்போது சிவனடியார்கள் மூலமாக ஒரு நியூஸ் ஒன்று வந்தது. என்னென்னா, தோணியப்பரனுடைய அருள்னால உமையம்மை ஞானப்பால் கொடுத்த ஒரு குழந்தை, குட்டி குழந்தை, ஞானப்பால் ஊட்டின அந்த குழந்தை வந்து முருகப்பெருமானுடைய அவதாரம் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறா. இப்போ அப்படியே பெரியப்பட்ட அனுகிரகம் பண்ணியிருக்கார் சுவாமியே அவர் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் ஒன்று வருது. இப்போ இவர் நினச்சிக்கிறார், சுவாமி நமக்கு வந்து பெரிய அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார், நம்ம ஒரு ஒரு க்ஷேத்திரமாக போய் பாடுறதே பெரிய விஷயம், அதை விட பெரிய கருணை நமக்கு தங்க பலகை போட்டது. இந்த தங்க பலகை போட்டதை விட ஒரு பெரிய கருணை என்ன தெரியுமோ, இப்படிப்பட்ட ஒரு சாதுக்களை தரிசனம் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு பா பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு இல்லையா, இதுதான் இருக்கிறதுலையே பெரிய கருணைன்னு நினச்சிட்டார். இப்போ எங்கே இருக்கார் இவர்? நம்ம திருஞான சம்பந்தர் சீர்காழியில் இருக்கார். அப்போ சீர்காழிக்கு வரணும்னு இவர் ஆசைப்பட்டார். இவர் சம்பந்த சம்பந்தரை பார்க்கறதுக்கு சீர்காழிக்கு வரார். இப்படி வந்துட்டே இருக்கும்போதே பாதி தூரம் வந்த உடனே சம்பந்தருக்கு நியூஸ் போச்சு. நம்ம ஞான சம்பந்தர் குட்டி குழந்தைக்கு நியூஸ் போச்சு. மெசேஜ் போன உடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஓடி வந்தாராம் எதிர்கொண்டு அழைக்கிறதுக்கு. ஆனந்தப்பட்டாராம் யாழ்ப்பாணரை பார்த்து. இந்த குட்டி குழந்தை ஓடி வந்து அவர் எதிர்கொண்டு அழைச்சி உங்கள் இறைவனுக்கு ஏற்றும் சேவைன்னு சொல்லிட்டு கோவிலுக்கு நேராக அழைச்சின்னு போயிட்டார். நேராக வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி எதிர்கொண்டு அழைச்சு கோவிலுக்கு அழைச்சின்னு போயிட்டார். உங்கள் இறைவனுக்கு ஏற்றும் சேவை அப்படிங்கிறார். அதாவது உங்கள் இறைவன் ஏன் சொல்கிறார் அப்படின்னா, திருஞான சம்பந்தர் சிவபெருமான அப்பாவாக தான் பார்க்குறார். ஆனால் நம்மளுடைய யாழ்ப்பாணர் என்னவா பார்க்குறார்? இறைவனாக பார்க்குறார். அதனால தான் அவர் சொல்கிறார் உங்கள் இறைவனுக்கு ஏற்றும் சேவை அப்படின்னு. இப்போது சத்புத்திர பாவத்தில் தான் திருஞான சம்பந்தர் இருக்கார். உடனே என்ன பண்ணார், சந்நிதி முன்னாடி போய் நிறுத்தின உடனே யாழ்ப்பாணர் யாழ் மீட்டி மனமுருகி வாசித்து சந்தோஷமாக பாடுறார். இதை ஞான சம்பந்தர் அவ்வளவு கேட்டு ஆனந்தப்பட்டாராம். ஞான சம்பந்தருக்கு தேவர்களும் கந்தர்வர்களும் வித்யாதரர்களும் எல்லாருமா சேர்ந்து அதை கேட்கறது ஞான சம்பந்தருக்கு தெரியுது. ஏன்னா சாதாரண மாணவாளுக்கு கண்ணுக்கு தெரிய போகிறதில்ல, ஞானசம்பந்தர் மாதிரி பெரிய மகானுக்கு கண்ணுக்கு தெரியும் இல்லையா? இவர் பாடுற பாட்டை அவ ரசித்து கேட்குறாருன்னு இவர் சொல்கிறார். இது முடிஞ்ச உடனே தன் வீட்டுக்கு அழைச்சின்னு போகிறார். தன் வீட்டுக்கு அழைச்சின்னு போய் எல்லா ஏற்பாடும் பண்ணி தங்கறதுக்கு இடம் கொடுத்து அருமையான விருந்து ஒன்று ஏற்பாடு பண்ணி பக்கத்தில் உட்காந்து ஞானசம்பந்த மூர்த்தியே அந்த குழந்தையே இவாளுக்கு உபச்சாரம் பண்ணி சாப்பாடு போடுறாராம். அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் அங்கேயே தங்க வச்சு நிறையா அவர் வாசித்து அவர் கே பாட பாட கேட்டு சந்தோஷப்பட்டாராம் ஞானசம்பந்த மூர்த்தி. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள் என்னாச்சு, யாழ்ப்பாணர் தன்னுடைய ஆசையை ஞானசம்பந்த மூர்த்தி கிட்ட சொல்கிறார். அது என்ன ஆசை அப்படின்னா, எனக்கு ஒன்றே ஒன்று தான், பிரிவின்றி உங்களை சேவிக்கணும், இனிமேல் உங்களை விட்டு பிரியாமல் உங்கள் கூடவே இருந்து சேவை செய்யணும், அந்த பாக்கியத்தை நீங்கள் கொடுக்கணும், நீங்கள் பாட நான் யாழ் வாசிக்கணும். இது வந்து இதை விட ஒரு மகானுக்கு சேவை செய்கிறத விட ஒரு பெரிய பாக்கியம் என்ன இருக்க முடியும்? இந்த கைங்கரியம் தான் இருக்கிறதுலே சிறந்ததுன்னு சொல்லிட்டு அவர் கேட்குறார். அவரும் சரின்னு ஒத்துட்டார். இப்படி கொஞ்ச காலம் சீர்காழியிலே இருந்து பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்துலேயும் தோணியப்பர் சன்னதியிலையும் இவ ரெண்டு பேரும் சேர்ந்து கணவன் மனைவியாக சேர்ந்து சேவை பண்ணுறா. கூடவே வந்து நம்ம ஞானசம்பந்தர் கூடவே அவள் இருக்கா. அவர் பாட பாட இவ யாழ் வாசிச்சு கூட சேர்ந்து பாடுவா அவர் பாடின பதிகங்கள் எல்லாத்தையும். இப்படி கொஞ்ச நாள் இருக்கும்போது ஞானசம்பந்த மூர்த்தி மூர்த்திக்கு தில்லை நடராஜரை தரிசனம் பண்ணணும்னு திரும்ப ஆசை வந்தது. உடனே அவர் கிளம்புறார். எல்லாரும் கூட்டமாக கிளம்புறா, பக்தர்கள் எல்லாரும் சேர்ந்துட்டு. இப்படி எல்லாருமே பாடிண்டே சிதம்பரம் நெருங்குறா. சிதம்பரம் எல்லையில் வந்ததுமே நமஸ்காரம் பண்ணுறா. சிதம்பரத்தினுடைய இயற்கை அழகை வர்ணிக்கிறார். அது எப்படி இருக்கான், குயில்கள் கூவி கிளு கிளு கிளுன்னு சத்தம் போட்டு இவர் அழைச்சி வரவேற்கிற மாதிரி இருந்துதான். மயில் ஆடி வரவேற்கிறதாம். தாமரை பூ எல்லாமே பூத்துருக்கிறது, பாதி பூத்து பாதி பூக்காமல் இருக்கிறது எப்படி இருக்கான், அது பார்க்கறதுக்கு கைகளை குவிச்சுண்டு வரவேற்கிற மாதிரி இருக்கான். இந்த குட்டி குழந்தை இவ்வளோ அழகாக பாடுறது. பறவைகள் வந்து கீச்சிடுற சத்தத்தை அப்படி சொல்லி வரவேற்கிறது என்ன, இதெல்லாம் சேர்ந்து எங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுன்னு சொல்லி பதிகத்திலே பாடுறார். பக்தர்கள் கூட்டத்தோடு இப்படி ஞானசம்பந்தமூர்த்தி வர்றார். இந்த வரார் அப்படிங்கிறது அந்தணர்களுக்கு முதல்ல தெரியாது, தில்லைவாழ் அந்தணர்களுக்கு. கிட்ட நெருங்கின உடனே அந்தணர்களுக்கு தெரிய வந்த உடனே அவள் எதிர்கொண்டு அழைச்சி ஓடி வரா. ஏன்னா ஞானசம்பந்தமூர்த்தி பற்றி எல்லாருக்குமே தெரியுமே, வேத கோஷங்கள் முழங்க பூர்ண கும்ப மரியாதை கொடுத்து எதிர்கொண்டு அழைச்சி சந்தோஷப்படுறா. கோவிலுக்குள்ளே வரார். அப்படி கைகள் குட்டி கைகளை அந்த குழந்தை குவிச்சுண்டு அந்த கைகளை தலைக்கு மேலே குவிச்சுண்டு அது நடந்து அழகாக உள்ளே வருதான். சுவாமியை பார்த்த உடனே நமஸ்காரம் பண்ணிட்டு தில்லைவாழ் அந்தணர்களையும் சேர்த்து பதிகத்தில் பாடுறார். சுவாமியையும் வச்சு தில்லைவாழ் அந்தணர்களையும் சேர்த்து வச்சு பதிகத்தில் பாடினார். இந்த பதிகத்தை யார் பாடினாலும் அவளுக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கும்னு கடைசியாக சொல்கிறார் எப்பயும் போல்.
இப்போது திருவேட்களம் அப்படிங்கிற ஊருக்கு அதுக்கப்புறம் போகிறார். ஆனால் சிதம்பரத்திலே தங்கலை. ஏன் அவர் தங்கலைன்னா அவர் என்ன நினச்சாராம், சிதம்பரம் எப்பேற்பட்ட க்ஷேத்திரம், இவ்வளோ தில்லைவாழ் அந்தணர்களை வசத்தியாக சொல்கிறார். இவா எல்லாரும் தங்குற க்ஷேத்திரத்தில் தேவலோகத்துலேருந்தே வந்தவா இல்லையா, நம்ம முன்னாடியே சரித்திரத்தில் பார்த்தோம். அதனால் இவா தங்குற இடத்துல நம்ம தங்கக்கூடாது, சிவகணங்கள் இவாள்லாம் அப்படின்னு சொல்லி இவர் வெளியில் வெளியில் போய் தங்கிக்கிறாராம். திருவேட்களம்ங்கிற ஊருக்கு போகிறார். ஆதியும் அந்தமும் அந்தமும் ஆதியும் அப்படிங்கிற பதிகம் அங்கே பாடுறார். திருக்கடிப்பாறைங்கிற ஊருக்கு போகிறார். வெந்த குங்கிலி அப்படிங்கிற பதிகத்தை அங்கே பாடுறார். அப்புறம் வந்து வந்து போயிட்டு இருக்கார் சிதம்பரத்துக்கும் அங்கேயும். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் தில்லைவாழ் அந்தணர்கள் இவருக்கு சிவகணங்களாக கண்ணுக்கு தெரிகிறார். அதாவது சும்மா ஏதோ கற்பனையோ மெடிடேஷனில் பார்க்குறதோ இல்லை, பிரத்யக்ஷமாக சி தில்லைவாழ் அந்தணர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து இருக்கும்போது ஒரு நாள் மூவாயிரம் பேரும் ருத்ர கணங்களாக இவருக்கு தரிசனம் கொடுக்குறார். அப்படி வந்து அதை யாழ்ப்பாணருக்கு கூப்பிட்டு பார்த்தீரா தரிசனம் கிடைக்கிறதா உங்களுக்கு அப்படின்னு அவர் குரு குரு கிடைச்சாதானே, குரு மூலியமாக தானே பகவான் கிடைக்க கிடைப்பார். அப்போ ஞானசம்பந்தர் மூர்த்தியினால் யாழ்ப்பாணருக்கு மூவாயிரம் அந்தணர்களும் ருத்ர கணங்களாக காட்சியளிச்சா. அவ அவ ரெண்டு பேருக்கும் அது பிரத்யட்சமாக கண்ணுக்கு தெரிஞ்சு இவர் காட்டுறார், சுவாமி வந்து அவருக்கு காட்டுறார். இப்படி ஒரு லீலா அங்கே நடக்கிறது. இதுக்கப்புறமா இவர் என்ன பண்ணார், யாழ்ப்பாணர் ஒரு விண்ணப்பிச்சுட்டார் இவர்கிட்ட, ஞானசம்பந்தர்கிட்ட, திரு எருக்கத்தம்புலியூர் நீங்கள் வரணும்னு சொல்லி கேட்குறாரு. யார்? இவருடைய சொந்த ஊர். இது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, நீங்கள் அங்கே வந்து எங்கள் சுவாமியை நீங்கள் பாடணும்னு சொல்லி கேட்ட உடனே கொஞ்சம் தூரம் அப்பா தூக்கிக்கிறார், சில தூரம் அப்பா அப்பாவுக்கு முடியல, தனக்கே நடக்கணும் போல இருக்குன்ட்டு மாறி மாறி இந்த குழந்தை இறங்கி நடந்து வந்து இப்படியே வந்துட்டு இப்படி நான் இப்படி அப்பா மேலே ஏறி ஏறி தான் எல்லா ஊருக்கும் போயின்னு இருக்கார். சில இடங்கள்ல நடந்து போயின்னு இருக்கார். இப்படி இந்த ஸ்தலத்துக்கு வந்து சேர்ந்த உடனே அந்த அந்த ஸ்தலத்திலையும் பதிகம் பாடுறார். இந்த ஸ்தலம் வந்து பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கு, அந்த ஸ்தலம் புண்ணியம் பண்ணியிருக்குங்கிறார். என்ன அப்படின்னா ஞானசம்பந்தர் மூர்த்தி வந்ததுனாலன்னு பாணர் நினச்சிட்டார். ஆனால் அவர் என்ன சொன்னாராம், பாணர் பிறந்ததுனால இந்த ஸ்தலம் பெரிய மகாக்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அதுக்கப்புறம் எல்லாருமா சேர்ந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு திருமுதுகுன்றம் அப்படிங்கிற இடத்துக்கு போய் பதிகம் பாடுறார். திருப்பொன்னாடகம் அப்படிங்கிற இடத்துல போய் பதிகம் பாடுறார். திரு அறத்துறைங்கிற இடத்துல போய் பதிகம் பாடுறார். இப்போ திரு அறத்துறையில் வந்து பதிகம் பாட வரும்போது செம்மையான வெயில். எல்லா ஊருக்கும் நடந்து நடந்து போக இந்த எல்லா பக்தர்களும் சேர்ந்து போகும்போது வெயில் காலத்தினால அவளால் நடந்து போகவே முடியல. அவள் அப்பாவும் தூக்கி தூக்கி இறக்கி இறக்கி குழந்தையும் நடந்து நடந்து போய் பார்க்குறது ஒரு கட்டத்தில் குழந்தைக்கும் முடியல. இது குழந்தையா இருக்கிறதுனாலையும் சிவ சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணணுங்கிற எண்ணத்தினால இதுக்கு எவ்வளோ கால் வலி இருந்தாலும் அந்த அசதியும் பொருட்படுத்தாமல் நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் வந்திருக்கிற பக்தர்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே சுத்தமாக முடியலையா வெயில் தாங்காதனால. மாரன்பட்டிங்கிற ஊர் வந்த உடனே எல்லாரும் ரொம்ப களைச்சி போய்ட்றா. அந்த ஊரில் தங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தங்குறா. இந்த குழந்தைக்கு நடந்து நடந்து காலெல்லாம் செவந்து போயிருக்கான். சூரிய அஸ்தமனமானவனே எல்லாரும் தங்கிடுறாங்க அங்கேயே. அன்னைக்கு பார்த்தா கால் செவந்திருந்தது இல்லையா, சிவபெருமான் நினச்சிட்டாராம் இந்த குழந்தை கால் செவந்து ரொம்ப கஷ்டப்படுறதே அப்படின்ட்டு இந்த பாதையில் என்னென்ன ஊர் இருக்கோ எந்தெந்த பக்தர்கள் இருக்காளோ அந்த ஊருக்கு வந்து சேரக்கூடிய பாதையில் தானே இவ இருக்கா. அந்த ஊருக்கு திரு அறத்துறைக்கு வரும்போது எல்லா பக்தர்களுடைய கனவுலையும் போய் சிவபெருமான் ஒரே விஷயத்தை சொல்ல, இந்த கனவுல போய் சிவபெருமான் சொல்கிறது வந்து நிறையா சரித்திரத்தில் வரும். நம்ம திருவாரூர் நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சரித்திரத்துலேருந்து நிறையா சரித்திரத்தில் வரும். இவர் போய் ஒரே மாதிரி எல்லாருக்கும் கன்வே பண்ணியிருக்காரு. என்னென்னா, முத்துக்குடை, சங்கம், பேரி, விருட்சக்குடி, முத்துச்சிவிகை. ஒரு ராஜா வந்தால் என்னெல்லாம் வருமோ, பல்லக்கு, கொடை, சங்கநாதம் ஒழிச்சுண்டு, பேரி வாசிச்சுண்டு, கொடியோட எப்படி ராஜா வருவாரோ பல்லக்கில், இது எல்லா விதமான ஏற்பாடுகளும் சுவாமியே பண்ணி வச்சுருக்கார். அது எல்லாத்துலேயும் கோவிலில் வச்சுருக்கார். அது எல்லாத்தையும் இதை எல்லா இதை விஷயத்தை அடியவர்கள் அத்தனை பேருக்கும் கனவுல போய் சொல்லிட்டார். இதெல்லாம் நான் கோவிலில் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன், இதை வந்து இந்த குழந்தைக்கு எடுத்து கொடுக்க வேண்டியதுன்னு சொல்லிட்டார். இது இதோட நிற்கலை. ஞானசம்பந்த மூர்த்தியுடைய கனவுலையும் போய் நீ வந்து சிவிகை பல்லாக்கில் ஏறி வா அப்படின்னு சொல்லி, கவியோட நீ சிவிகையில் ஏறி வா அப்படின்னு சொல்லி கனவுல போய் சொல்லிடுறார். எல்லா ஜனங்களும் உடனே காலங்கார்த்தாலேயே குளிச்சுட்டு அவசர அவசர அவசரமாக ஓடி வரா. ஏன்னா இது ஆச்சரியமான விஷயம் இல்லையா? இது வந்து கோவிலை கதவை திறந்து பார்த்தா இது நிஜமாவே அத்தனையும் இருக்குது. எல்லாருக்கும் சந்தோஷம், ஆச்சரியம். கோவிலில் எல்லாரும் வந்தோடனே இதை ஞானசம்பந்த மூர்த்தியும் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படி அழறார், இவ்வளவு கருணையா என் மேலே, கால் சவைக்கிறதுன்னு இப்படி ஒரு இப்போ ஏற்பாடு பண்ணுறாரா சுவாமின்னு நினச்சி கருணையோட சந்தோஷப்படுறார். அந்த கருணையை பார்த்து சந்தோஷப்படுறார் ஞானசம்பந்தமூர்த்தி. இதோடு இருக்கட்டும். இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய சரித்திரங்கள் கேட்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். அனைத்து நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமத் ராம்குமார். நன்றி.